அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வலசு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு நட்சத்திர எனர்ஜி இருக்கு. அந்த கோயில்ல மூலஸ்தானத்துல எந்த தெய்வம் இருக்காங்களோ அந்த தெய்வத்தை பொறுத்து, அவங்களோட வரலாறுகளை பொறுத்து அந்த கோயிலுடைய நட்சத்திர எனர்ஜி இயங்கும். அதன் அடிப்படையில பார்க்கும்போது மக நட்சத்திரத்துக்கான கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா கொங்கு மண்டலத்துல கொடுமுடியில இருக்கக்கூடிய மகுடேஸ்வரர் கோயில் வந்து மக நட்சத்திரமா இயங்குது. ஏன்னா மகுடம் அப்படின்னா மக நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அவர் பேரே மகுடேஸ்வரர். அப்ப மக நட்சத்திரம் யாருக்கெல்லாம் பாசிட்டிவா இருக்கோ அவங்க அந்த கோயிலுக்கு அடிக்கடி போனீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். குறிப்பா மக நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போகணும். இதே மக நட்சத்திரம் யாருக்கு ஆகாத நட்சத்திரமா வருதோ அவங்க அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது பெரிய பிரச்சனையை சந்திப்பீங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா ரேவதிக்கு வேதை நட்சத்திரமா வரக்கூடியது மகம், மகத்துக்கு வேதையா வரக்கூடியது ரேவதி. அப்ப ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொடுமுடி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திப்பீங்க. ஸோ அப்ப போற மாதிரி சூழல் வருதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அல்லது ஒரு தானம் பண்ணிட்டு போகணும். மகம் அப்படின்னா மாங்காய் சாதம், மகம்னா நாற்காலி. ஸோ நாற்காலி தானம் பண்ணிட்டு போனா அந்த பிரச்சனையில இருந்து தவிர்த்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த கோயிலுக்கு போகணும் போகக்கூடாதுன்னு இருக்கு. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இதை பத்தி நான் வகுப்புல டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் வகுப்பா இருக்கும். கிட்டத்தட்ட 27 நாள் 27 நட்சத்திரத்துக்கு வகுப்பு எடுக்க போறேன். டீட்டெயில் விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க போறேன். இது வரக்கூடிய 23ஆம் தேதி ஆரம்பிக்குது. தினமும் மாலை 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் தினமும் 2 மணி நேரம் இந்த வகுப்பு போக போகுது. ஸோ அருமையா இந்த வகுப்புல கத்துக்கலாம். 2000 பக்கம் அடங்கிய PDF கொடுக்க போறேன். 1000 கோல்டன் ரூல்ஸ் கொடுக்க போறேன். ஸோ இந்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்க பயன்படுத்திக்கணும்னா சீக்கிரமா இந்த வகுப்புல முன்பதிவு பண்ணுங்க. முதல்ல ஜாயின் பண்ற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.